நண்பர்கள், சகோதர சகோதரிகள், தாய்மார்கள், தந்தைமார்கள், ஆஸ்ட்ரோ டிவி வீவர்ஸ் மற்றும் சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் என்னுடைய பணிவான அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது 2024 ஏப்ரல் மாதத்திற்கு உண்டான ராசி பலன்களை பார்க்கவிருக்கிறோம். ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் முழுவதும் எப்படி இருக்கும் அப்படின்னு இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இந்த மாதம் உங்களுக்கு அனைத்து விதமான சகல நன்மைகளும் சகல ஐஸ்வர்யங்களும் பண வரவும் மன நிம்மதியும் கிடைக்க வேண்டும் என்று நான் எல்லாம் உள்ள இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். ஜோதிடம் மற்றும் ராசி பலன் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற பதிவுகள் உங்களுக்கு உடனே வந்து சேரும். ஏப்ரல் மாத ராசி பலன்கள். ரிஷபம் கார்த்திகை 2, 3, 4ஆம் பாதங்கள், ரோஹிணி மிருகசிரீசம் 1 மற்றும் 2ஆம் பாதங்கள். கிரக நிலைகள்: பஞ்சமஸ்தானத்தில் கேது, ரணருண ரோகஸ்தானத்தில் சந்திரன், பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் சுக்கிரன், தொழில் ஸ்தானத்தில் சூரியன் புதன் சனி, லாபஸ்தானத்தில் ராகு, அயன சயன போகஸ்தானத்தில் குரு என கிரக நிலைகள் சந்திக்கின்றன. கிரக மாற்றங்கள்: ஏப்ரல் 14ஆம் தேதி அன்று செவ்வாய் பகவான் பாக்கியஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்திற்கு மாறுகிறார். 13 அன்று சூரிய பகவான் தொழில் ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்திற்கு மாறுகிறார். 8ஆம் தேதி அன்று சுக்கிர பகவான் பாக்கியஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்திற்கு மாறுகிறார். 2ஆம் தேதி அன்று புதன் பகவான் தொழில் ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்திற்கு மாறுகிறார். உங்களுக்கு உண்டான பலன்கள்: இந்த மாதம் கௌரவ பிரச்சனைகள் உங்களுக்கு உண்டாகும். நீங்கள் நல்லதாக பேசினாலும் எதிரில் உள்ளவர்கள் அதை தவறான கண்ணத்துடனே பார்ப்பார்கள். மற்றவர்களின் செயல்களால் உங்களுக்கு மன அமைதி கெடுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் இப்பொழுது தீரும். தொழில் வியாபாரம் தொடர்பாக உங்களுக்கு புதிய அலைச்சல்கள் உண்டாகும். புதிய ஆர்டர்கள் கிடைப்பதில் இருந்த தாமதம் இப்பொழுது விலகிவிடும். பண வரத்து திருப்திகரமாகவே இருக்கும். நீண்ட நாட்களாக நிலுவையில் உள்ள பொருட்கள் விற்பனையாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரிகள் சொல்லியபடி நடப்பது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். சிலர் புதிய வேலைக்கு நடப்பது நன்மை தரும். சிலர் புதிய வேலைக்கு முயற்சி செய்வார்கள். அது கிடைப்பது சற்று காலதாமதமாகும். குடும்பத்தில் மனைவி குழந்தைகளுடன் மனஸ்தாபம் ஏற்பட்டு நீங்கும். உறவினர்கள் நண்பர்கள் உதவ முன்வந்தாலும் உதவி தாமதமாகவே கிடைக்கும். சகோதரர்களால் மன வருத்தம் உண்டாகும்படியான சம்பவம் நேரலாம். கவனமாக இருப்பது நல்லது. பெண்களுக்கு எந்த ஒரு செயலையும் செய்யும் முன்பு அதில் இருக்கும் நல்லது கெட்டதை ஆராய்ந்து பார்த்து பின்பு அதில் ஈடுபடுவது நல்லது. பணவரத்து உங்களுக்கு திருப்திகரமாகவே இருக்கும். மாணவர்களுக்கு கவன தடுமாற்றம் இல்லாமல் பாடங்களை படிப்பது மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். சக மாணவர்களிடம் நீங்கள் எச்சரிக்கையாக பழகுவது மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். கலைத்துறையினருக்கு அனைத்து விதமான நிலைகளிலும் நன்மைகளையே பெறுவீர்கள். எதிர்பார்த்திருந்த வாய்ப்புகள் இப்பொழுது வந்து சேரும். புது தெம்புடன் பணியாற்றுவீர்கள். அரசியல்வாதிகளுக்கு பொன்னான காலகட்டம். நற்செயல்கள் செய்து அனைவரின் பாராட்டுகளையும் நீங்கள் பெறுவீர்கள். அரசு வேலைகள் செய்யும்போது சற்று கவனமாக இருப்பது நன்மையை கொடுக்கும்.
கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் பிள்ளைகளிடம் கவனமாக எதையும் எடுத்து சொல்வது நல்லது. பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் தீரும். உங்களது காரியங்களுக்கு இருந்த எதிர்ப்புகள் இப்பொழுது விலகிவிடும். பணவரத்து திருப்திகரமாகவே இருக்கும். மனக்குழப்பம் நீங்கும் மாதமாக இந்த மாதம் இருக்கும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் காரியங்களை சாதிப்பீர்கள். மாணவர்கள் பாடங்கள் படிக்க வேண்டுமே என்ற கவலை குறையும். சக மாணவர்களின் ஒத்துழைப்பு இந்த மாதத்தில் கிடைக்கும். சாமர்த்தியமாக பேசி காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். இந்த மாதத்தில் பண வரவு சற்று நிதானமாகவே இருக்கும். மிருகசிரீஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். குடும்பத்தில் உள்ளவர்களும் மகிழ்ச்சிகரமாக இருப்பார்கள். கடந்த காலங்களில் இருந்து வந்த மருத்துவ செலவுகள் குறையும். எடுக்கும் காரியங்கள் அனைத்திலும் சுறுசுறுப்பாக ஈடுபட்டு வெற்றிக்கு மேல் வெற்றி பெறுவீர்கள். மனதில் மகிழ்ச்சி அடைவீர்கள். பண வரவு சற்று சுமாராக இருக்கும். இந்த மாதத்தில் உங்களுக்கு பரிகாரம் வெள்ளிக்கிழமைகளில் நவகிரகத்தில் சுக்கிரனுக்கு தீபம் ஏற்றி பூஜை செய்து வருவதால் உங்களுக்கு பண வரத்து அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். மனதில் நிம்மதி அதிகரிக்கும். இந்த மாதத்தில் உங்களுடைய அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள் மற்றும் வியாழன். சந்திராஷ்ட தினங்கள் 5 மற்றும் 6ஆம் தேதி. அதிர்ஷ்ட தினங்கள் 25 மற்றும் 26ஆம் தேதி. அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்குன்னு நான் நம்புகிறேன். பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி மிகப்பெரிய சப்போர்ட் நீங்கள் கொடுக்கணும்னு நான் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.